ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, மீடியாக்கள் எந்த அளவுக்கு இஸ்லாமிய சமூகத்தை கட்டம் கட்டி திட்டம் தீட்டி கருவறுக்கின்றார்கள் என்பதற்கு நிறைய ஆதாரங்களை நாம வரிசையா பார்த்து வருகின்றோம். அதுல கொஞ்ச நாளுக்கு முன்னாடி செக்ஸ் ஜிஹாத் என்ற பெயர்ல முஸ்லிம்கள் இறங்கிவிட்டார்கள் என்று சொல்லி இஸ்லாமிய பெண்களை கொச்சைப்படுத்தியதையும் அதுக்கு எவ்வித அடிப்படை ஆதாரமும் இல்லை என்ற செய்திகளெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி முஸ்லிம் பெண்கள் வந்து தங்களுடைய மார்பகங்கள்ல வெடிகுண்டுகளை வைத்துக் கொண்டு உலகளாவிய அளவுல அட்டாக் பண்ண போறாங்க என்று சொன்னதையும், அதையே இந்த தினமலர் என்ற அயோக்கிய பத்திரிகை இந்தியாவில் அந்த மாதிரியாக பாகிஸ்தான் தீவிரவாதிகள் உள்ளே நுழைந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி எழுதினதையும் நம்ம பார்த்து வந்தோம். அதுல பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் குறித்து ஏதாவது ஒரு சிறு விஷயம் கிடைத்தால் அந்த சிறு துரும்பையும் மலையாக்குறதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா, அந்த மாதிரி ஊதி பெரிதாக்கி பூத கண்ணாடி வைத்து பார்த்து அப்படியே பெருசா பில்டப் பண்ணி காட்டுவது, உள்ள ஒண்ணுமே இருக்காது. கடைசியில வந்து ஒரு குண்டு கிடைத்தது என்று சொல்லி செய்தி, என்ன குண்டு அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணி பார்த்தா கடைசியில அது கோழி குண்டா இருக்கும். அதைத்தான் வெடிகுண்டு மாதிரி எழுதுவார்கள். அதே இந்த சங் பரிவார தீவிரவாதிகள் வெடிகுண்டே கொண்டு போய் வச்சாலும் ஏதோ ஒரு சின்ன கோழி குண்டு கிடந்துச்சுங்க என்று சொல்லுவது போன்று அதை அப்படி மாற்றுவதை நாம பார்க்கிறோம். இது வந்து தொன்று தொட்டு இதையே இவர்கள் பிழைப்பாக வைத்து நடக்கக்கூடியதையும், உலக மகா பயங்கரவாதி மோடி என்ற கேடிய ஒரு மிகப்பெரிய ஹீரோ மாதிரி காட்டுவதையும், அதே நேரத்தில் இஸ்லாமிய சமுதாயத்தை பாதிக்கப்பட்ட முஸ்லிம் சமுதாயத்தை தீவிரவாதிகள் போன்று காட்டுவதிலையும் இவர்களை மிஞ்சுவதற்கு இவர்கள் தான், இவர்களை வந்து அடித்துக் கொள்வதற்கு ஆள் இல்லை என்ப என்ற அளவிற்கு நிலைமை போய்கொண்டிருக்கின்றது. அதுல இவர்கள் எந்த அளவிற்கு காழ்ப்புணர்வினுடைய உச்சத்தில் இருக்கின்றார்கள் என்பதற்கு கடந்த வாரம் நடந்த ஒரு நிகழ்வு ஒரு மிகப்பெரிய சான்றாக திகழ்கின்றது. தமிழக அரசாங்கத்தின் சார்பாக ஒவ்வொரு வருடமும் இரத்த தானத்தை ஊக்குவித்து விருதுகளை வழங்குகின்றார்கள். சென்ற வாரம் இதே மாதிரி வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வீரமணி அவர்களுடைய தலைமையில சென்னையினுடைய மேயர் சைதை துரைசாமி கலந்து கொண்டு தன்னார்வமாக ரத்தம் கொடுத்த இயக்கங்களுக்கு வந்து சீல்டுகளை வழங்குறாங்க. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு இரத்த தானத்துல தமிழ்நாடு Thowheed ஜமாத்துடைய பணிகள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்ம மக்களுக்கு தெரிகின்றதோ இல்லையோ, பிற மத மக்கள் அவ்வளவு அதிகமாக அறிந்து வைத்திருக்கின்றார்கள். சென்னையில போய் நீங்க முக்கியமான ஹாஸ்பிட்டல்கள்ல இந்த மாதிரி வந்து ரத்தம் கொடுக்கறதுக்கு எந்த அமைப்பை கான்டாக்ட் பண்ணலாம், ரத்தம் பெறணும் என்று கேட்டோமையானால் Thowheed ஜமாத்தை தான் பரிந்துரைப்பார்கள். அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணம், Thowheed ஜமாத்தினுடைய அந்த வேலண்டியர்ஸ் அனைவரும் அவ்வளவு தன்னார்வமா கொடுப்பாங்க. ரெண்டாவது, அவர்களுடைய ரத்தம் தான் தூய்மையானதாகவும் இருக்கு. பீடி குடிக்க மாட்டாங்க, சிகரெட் குடிக்க மாட்டாங்க, தண்ணி அடிக்க மாட்டாங்க. ஆல்கஹால் இல்லாத ரத்தம் உங்களுக்கு தேவையா, Thowheedh ஜமாத்தை கான்டாக்ட் பண்ணுங்க என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு Thowheedh ஜமாத்துடைய பணிகள் போய் கொண்டிருக்கின்றது. இரத்த தான முகாம்களின் மூலமாக ரத்தத்தை கொடுத்து கிட்டத்தட்ட போன வருடம் கொடுக்கப்பட்ட ரத்தத்தினுடைய அளவு நீங்க பாத்தீங்கன்னா பதினேழாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு நபர்கள் Thowheedh ஜமாத் சார்பாக ரத்தம் கொடுத்திருக்கின்றார்கள். இருநூத்தி பதிமூன்று முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஒரு ஆளுக்கு முன்னூத்தி ஐம்பது மில்லின்னு நீங்க கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு மில்லி வந்து ரத்தம் நம்ம கொடுத்திருக்கிறோம். இதெல்லாம் கணக்கு பண்ணி Thowheedh ஜமாத்து தான் இது கடந்த எட்டு வருடங்களாக ரத்த தானத்துல முதலிடம் பெற்று வருகின்றது தமிழக அளவுல. சென்ற வருடமும் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடமும் கிட்டத்தட்ட Thowheedh ஜமாத்துக்கு மட்டும் நூத்தி இருபது சீல்டுகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. நூத்தி இருபது சீல்டுனா சும்மாவா? இது வந்து ஒரு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வழங்குகிறாரு, சைதை துரைசாமி கொடுக்கிறாரு. இந்த செய்திய எந்த அயோக்கிய பத்திரிகையாவது வெளியிட்டானா? இந்த மாதிரி வந்து ரத்த தானத்துல இவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய சாதனைகள் நிகழ்த்தப்பட்டிருக்கின்ற ஒரு சிறுபான்மை சமுதாயம், அந்த சிறுபான்மையிலையும் Thowheedh ஜமாத் என்பது சிறுபான்மையாக இருக்கின்றது. ரத்தம் கொடுப்பதற்கு ஒவ்வொருத்தவனையும் எப்படி போட்டு சிரமப்பட்டு அந்த ரத்தத்தை பெறுறாங்கன்றத அங்க போய் மருத்துவமனைகள்ல போய் கேட்டு பாருங்க. ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கொண்டு உயிருக்கு போராடி கொண்டிருப்பானே அந்த உறவினர்களிடத்துல போய் கேட்டு பாருங்க. ஒரு யூனிட் ரத்தம் பெறுறதுன்றது எவ்வளவு எவ்வளவு சிரமமானதுன்றது. உயிர் போகக்கூடிய அளவுல துடிச்சுக்கிட்டு இருப்பான். பெத்த தாய்க்கு மகன் ரத்தம் தர மாட்டாங்க. அவன் நமக்கு போன போட்டு பிளட் வேணும்னு கேட்பான். என்னடா அப்படின்னா இல்ல ஊசினா வச்சு குத்துவாங்களாம், ரத்தம் வருமாம்ல அப்படின்னு சொல்லி இப்படி கழியக்கூடிய நேரத்துல இது வந்து நாம ரத்தம் கொடுக்குறோம்னா யாருக்கு நம்ம ரத்தம் கொடுத்தோம்? நம்மளுடைய உறவினர்களா எல்லாம் எல்லாம் வந்து பிரமத சகோதரர்கள். பெரும்பான்மையா இருக்கிறது இந்து சகோதரர்கள் தான் பெரும்பான்மையா இருக்கிறாங்க. இந்து சகோதரர்களுக்கு தான் ரத்தம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நம்மளுடைய சமுதாயத்துல உள்ள ஆளுகளுக்கு கொடுக்கிறது பயன்படுறது வெறும் அஞ்சு சதவீதம் கூட கிடையாது. முஸ்லிம்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடியது கம்மி தான். அதிகமா நம்மளால பயன்படுவது இந்து சகோதரர்கள் தான். ஒவ்வொரு ரத்த தான முகாம்களையும் நூறு பேருக்கு மேல கொடுத்த ஆளுகளுக்கெல்லாம் சீல்டு வழங்கப்படுகின்றது. அளவுக்கு அதிகமான சீல்டுகளை Thowheedh ஜமாத் தான் பெறுகின்றது. கடந்த எட்டு வருடத்துல எப்படி Thowheedh ஜமாத் இந்த ரத்த தானத்துல முதலிடம் வகித்ததோ அதே மாதிரி அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடமும் தொடர்ந்து ஒன்பதாவது வருடமாக முதலிடத்தை பெற்றது.
இந்த செய்தி எந்த மீடியாக்களாவது வெளியிட்டார்களா? இன்னும் காணா. ஒரு சின்ன பெட்டி செய்தியா கூட வரக்கானா. இந்த அளவுக்கு வெளியிடல, இப்படி புறக்கணிக்கின்றார்கள் என்று சொல்லி பத்திரிகை அறிக்கையை அனுப்புறோம். நீங்க தான் வந்து கவரேஜ் பண்ணி எடுக்கலடா. ஒரு அமைச்சர் வந்து கலந்துக்கிறாரு, ஒரு மேயர் வந்து கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சி, இது கூட நீங்க வெளியிடல. Thowheedh ஜமாத் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு சிறுபான்மை சமுதாயம் இப்படி ரத்தம் கொடுத்திருக்கின்றது என்று சொல்லி மனித நேயத்தை வளர்த்திருக்க வேண்டும். இவர்கள் வெளியிட்டு மீடியாக்கள் ஒன்னும் செய்யல. பத்திரிகை அறிக்கையை அனுப்புறவங்க, அதையும் போடலைங்க. பத்திரிகை அறிக்கையா நாம அனைத்து மீடியாக்களுக்கும் அனுப்பியும் திட்டமிட்டு புறக்கணிக்கின்றார்கள் என்றால் இப்ப இவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருப்பான் ஒவ்வொருத்தவனும். அப்போ வந்து நாளைக்கு இந்த அயோக்கியனை இந்த மீடியாக்களுடைய ஓனர்களும் யார் நம்ம தீவிரவாதிகள் எழுதுறானோ அவன் நாளைக்கு வந்து பஸ்ல போறப்ப, கார்ல போறப்ப, பைக்ல போறப்ப அடிபட்டு அவன் சீரியஸாக இருந்தாலும் Thowheedh ஜமாத்தை அணுகுவாங்க. அந்த பத்திரிகையாளர்களும் அந்த Media அயோக்கியர்களும் போய் ஆஸ்பத்திரியில படுத்தாங்கன்னா ஆஸ்பத்திரி நிர்வாகம் Thowheedh ஜமாத்தை அணுக சொல்ல போறான். அப்ப Thowheedh ஜமாத்தினுடைய போன் நம்பர் இவனுக்கு தேவைப்படும். அப்ப இவன் கான்டாக்ட் பண்ணா நம்ம கொடுக்க தான் செய்வோம். இதே ஆர் எஸ் எஸ் நிர்வாகிகள், ஆர் எஸ் எஸ் உறுப்பினர்கள் பாதிக்கப்பட்டு இதே தலைமையகத்துல வந்து கேட்டு ஆர் எஸ் எஸ் உறுப்பினர் பாதுகாக்கப்பட்டிருக்காரு Thowheedh ஜமாத் நிர்வாகிகள் கொடுத்த ரத்தத்தின் மூலமாக. இதெல்லாம் இவர்களுக்கு தெரியும். தெரிஞ்சு கொண்டே இருட்டடிப்பு செய்கின்றார்கள் என்றால் அவன் ஒருத்தன் மூணு பேர் மாட்டிட்டான், மூணு பேரை சுற்றி வளைத்து பிடித்து விட்டோம்னா என்னென்னலாம் எழுதுறாங்க கதை கற்பனைய. அதாவது வந்து ஒரு போலீசார் வந்து செத்து போயிட்டான்னு போலீசாரை சுட்டு கொன்று விட்டார்கள் போட்டாங்க. சுட்டு கொண்டு செத்து போன போலீசாரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு உயிர் பெறாருங்க. இது எங்கேயாவது பார்த்துருக்கோமா? அதாவது சீரியஸா இருக்கிறவன் வந்து செத்து போய் பார்த்துருக்கிறோம், செத்து போனவன் சீரியஸா இருக்கிறதா சொல்றாங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி செத்து போனதா ஒரு போலீசாரை சுட்டு கொண்டு விட்டாருன்னு போட்டா ரெண்டு மணி நேரம் கழிச்சு அந்த செத்து போன போலீசார் வந்து உயிர் ஊசல் அப்படின்னு போடுறான். இப்ப இந்த அளவுக்கு வந்து முஸ்லிம்கள் மேல வெறுப்பை உமிழ்ந்து முஸ்லிம்களை திட்டம் தீட்டி கருவறுக்கிறதுலேயே வந்து இவர்கள் குறியாக இருக்கின்றார்கள். ஆனா இந்த ஜமாத்தினுடைய பணிகள் ரத்த தானம் வந்து எந்த அளவுக்கு போய் கொண்டிருக்கின்றது. போன வருஷம் வந்து பதினேழாயிரத்தி சொச்சம், இப்ப இந்த வருஷம் வந்து இன்னும் செப்டம்பர் மாசத்திலேயே வரைக்குமே ஒன்பதாயிரத்தை நெருங்கியாச்சு. ஒன்பதாயிரம் டோனர்ஸ் கொடுத்துட்டாங்க. இன்னும் வந்து மூன்று மாதங்கள் இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனா மூன்று மாதங்கள்ல தான் இந்த அளவுக்கு பண்ண அளவு டபுள் மடங்கு வரும். அந்த கடைசியில தான் இன்னும் அதிகமாக பண்ணுவார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு அரசு மருத்துவமனைகள்லையும் ரத்த வங்கியில பிளட் காலியாகிவிட்டால் Thowheedh ஜமாத் நிர்வாகத்தை கான்டாக்ட் பண்றாங்க. கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து பிளட்டு தேக்கம் வந்து சேமித்து வைக்கக்கூடிய பிளட்டினுடைய அளவு குறைஞ்சு போயிருச்சுங்க, உங்களுடைய டோனர்ஸ் தான் கரெக்ட் சரியா வருவாங்க, நீங்க வந்து ரத்த தான முகாம்களை நடத்துங்கள் என்று Thowheedh ஜமாத்தை தொடர்பு கொள்கின்றார்கள். Thowheedh ஜமாத்தினுடைய நிர்வாகிகள் ஏற்பாடு செய்து கொடுக்கின்றார்கள். Thowheedh ஜமாத்தினுடைய நிர்வாகிகள் கொடுக்கக்கூடிய அந்த ரத்தத்தை வச்சுதான் அரசு மருத்துவமனைகள்ல உள்ள ரத்த வங்கிகள்ல ரத்தங்கள் சேமிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த புள்ளி விவரம்ல இவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப வந்து ஒரு பக்கம் என்னடான்னா அந்த மாதிரி வந்துகிட்டு ரத்தம் கொடுக்க ஆள் இல்லை, ஒரு எந்த எப்படிப்பட்ட ஒரு காலகட்டமா இருக்கின்றது இது. ஆக்சிடென்ட் ஆகி கீழே சாகிறதுக்கு கிடக்கக்கூடியவனை அவன்கிட்ட இருந்து பணம் பறிச்சுக்கிட்டு போறாங்க, பாக்குறோமா இல்லையா? இப்படிப்பட்ட காலகட்டத்துல இவ்வளவு பெரிய ஒரு சமுதாயம், ஒரு சின்ன சமுதாயம் இப்படி ரத்தத்தை கொடுத்து மக்களை வந்து பாதுகாக்கின்றார்கள் என்று ஒரு செய்தியை இவர்கள் இருட்டடிப்பு செய்கின்றார்கள் என்றால், அப்ப இந்த மீடியாக்களுடைய நிலைமையை பத்தி நீங்க விளங்கிக்கிறீங்க. எந்த அளவுக்கு இவர்கள் காழ்ப்புணர்வுல இருக்கின்றார்கள் அப்படின்றத நம்ம விளங்கிக்கிறோம். இந்த ஜமாத்து வந்து இங்க மட்டும் கிடையாது, இது ஏதோ தமிழகத்துல பேர் வாங்குறதுக்கு செய்யறது கிடையாது. தமிழகம் மட்டுமல்லாமல் ஆந்திரா, கேரளா, அது ஒன்று கர்நாடகா,
பாண்டிச்சேரி, மகாராஷ்டிரா,
இதையும் தாண்டி வெளிநாடுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா
சவுதி அரேபியால Dammam, Riyadh, Jeddah, Malaysia.
Sri Lanka, Dubai, Abu Dhabi, Bahrain, Sharjah, Brunei, Qatar, Australia, Kuwait, இவ்வளவு உலகளாவிய அளவுல பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளவு இதுல வந்து குவைத் அரசாங்கமே தனியா வந்து நமக்கு சீல்டு கொடுத்திருக்கிறாங்க. நம்முடைய ரத்த தான சேவையை பாராட்டி அபுதாபியில விருது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வளவு விஷயத்தையும், அதாவது என்னன்னா ஒரு சின்ன இயக்கமா இருந்து இந்த அளவுக்கு உலகளாவிய அளவுல செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா நினைக்கிறாங்களா? அதுவும் கிடையாது. அதே நேரத்துல என்ன, ஒரு நாலு பேர் இந்து முன்னணிக்காரன் வந்து ஒரு கொடி பிடிச்சு ஆஹ் மாடு அறுக்க போறாங்க பசுவதை அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு போராட்டம் நடத்தினான்னு வைங்க, அந்த நாலு பேரை வந்து இந்து முன்னணியினர் திரளாக கலந்து கொண்டாருன்னு போட்டோவோட போடுறான், பாக்குறோமா? அப்ப வந்து இவனுக்கு வந்து செய்தி போடுறதுக்கு இடம் பத்தலையா? அதெல்லாம் கிடையாது. செய்திகளை பிரிச்சு பாத்தீங்க, படிச்சு பாத்தீங்கன்னா இந்த காத இந்த நடிகை வந்து அந்த நடிகையை லவ் பண்ண ஆரம்பித்து விட்டார், இன்றிலிருந்து காதல் மலர்ந்தது, இந்த நடிகைக்கு வந்து கர்ப்பம் கலைந்தது, இந்த நடிகை கல்யாணம் பண்ணாமே கர்ப்பமா இருக்கிறா, இதெல்லாம் அரைப்பக்கத்துக்கு வெளியிடுறீங்களா? எவ்வளவு ஒருத்தினை வளர்த்த ஒரு கூத்தாடி, ஒரு நடிகை வளர்த்த நாய் வந்து செத்து போச்சான், அதை அரைப்பக்கத்துக்கு வெளியிடுறாங்க இந்த அயோக்கியன். அப்படி செய்திகளை வாசித்துக் கொண்டிருக்கிறான். இப்படி உயிர் காக்கக்கூடிய பணியை இந்த ஜமாத் செய்து வருகின்றது. இதை இவர்கள் வெளியிடுவதற்கு இவர்கள் மனம் இல்லை என்றால் காவிக்கரை அப்படி படிந்து போய் இருக்கின்றது அப்படின்றத நாம கவனத்துல கொண்டு இந்த அயோக்கிய மீடியாக்களிலிருந்து நாம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டி இருக்கின்றது. இது போன்ற செய்திகளை நம்ம வந்து ஒரு Media மூலமாக கொண்டு போய் தான் சேர்க்க வேண்டி இருக்கின்றது. படைத்த இறைவனத்துல இதுக்காக நீங்க பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாயுதவானாலும்.